ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த மும்பையில் இருக்கிற சத்ரபதி சிவாஜி மகாராஜ முனையத்தை பார்த்துட்டு அந்த பக்கம் நேராக நடந்து போனேன். அங்கே மக்கள் ஒரே பரபரப்பாக இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா சிற்றுண்டி கடையில் மக்கள் சிட்டரும்பு மாதிரி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மும்பையில் இந்த மாதிரி பல வீதிகளில் பல கடைகளை திறந்து பல விதமான சிற்றுண்டிகளை வாங்கியும் சாப்பிட்டுக்கிட்டும் விற்றுக்கிட்டும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நாடு முழுவதும் இருக்கிற வீதிகளில் இருக்கிற குப்பை உணவுகள், அதாவது ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றதுனால தான் உலகத்திலேயே இந்தியர்களுக்கு அதிகமான இருதய நோய் வருது. சொன்னா எவன் கேட்கறான், சாப்பிட்டு சீக்கிரமா போய் சேருங்கடா இப்படி சொன்னாலும் கோச்சிக்கிறாங்க. உள்நாட்டு உணவை தான் உசுரை வாங்குதுன்னு பார்த்தா இந்த வெளிநாட்டு உணவு பரம்பரை மரபணுவே மாத்துற அளவுக்கு மந்திரத்தை போட்டு வச்சுக்கிறாங்க. இதையும் விரும்பி வாங்கி சாப்பிட்றானுங்கய்யா. இவனுங்க எல்லாத்தையும் தின்பாங்க போல இருக்குது. சரி, யார் எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம கதைக்கு வருவோம். இந்த சத்ரபதி சிவாஜி முனையத்தை பார்த்துட்டு இந்த தாதாபாய் நகரோஜி சாலையில நான் நடந்து போனேன். அந்த வீதியில் இருக்கிற பல கட்டடங்கள் பழைய கட்டடங்களா இருந்தது. அதுவும் கலைநயமிக்க கட்டடங்களா இருந்ததுப்பா. இந்த மாதிரி கட்டடங்களுக்கு இடையில பல கடைகள் திறந்து வச்சிருந்தாங்க. நான் கொஞ்சம் ஆர்வமா பார்த்துட்டு இருந்தேன். இந்தாங்க இவனை பாருங்க, பாவ் பாஜிகளே பல உசுரை வாங்க இந்த மாதிரி பர்கர்கள் மீதி உசுரை வாங்கிரும். இங்க இருக்கிற பல கட்டடங்கள் பல நூறு வருஷம் பழசு இருக்கும் போல இருக்குது. அதோட தூணு, அந்த கல்லு, இதெல்லாம் பார்த்தாலே தெரியுது. இந்த மாதிரி கட்டடம் இப்ப கட்ட முடியுமா? அப்படியே அங்கே நடந்து போனப்போ தான் அதை பார்த்தேன். கனடா கட்டடம். இந்த கனடா நம்மளை எங்கே போனாலும் விடாது போல இருக்குதேப்பா. இந்த கட்டடம் என்னவா இருக்கும் அப்படின்னு கிட்ட போய் பார்த்தப்பதான் தெரியுது, சூரிய வாழ்க்கை, அதாவது சன்லைஃப் ஆஃப் கனடா அப்படின்னு போட்டிருந்தது. அதாவது காப்பீட்டு நிறுவனம் கட்டடம்னு நினைக்கிறேன். அங்க இருக்கிற பல பழைய கட்டடங்கள் பாழடைஞ்சும் சில கட்டடங்கள் புதுப்பிச்சிருந்தாங்க. ஏன்பா இந்த ஓர வஞ்சனை, எல்லாத்தையும் சரி பார்க்கலாம்ல. ஒரு சில கட்டடங்கள் ஒய்யாரமா இருந்தா பரவாயில்லப்பா. இங்க இருக்கிற பழைய கட்டடங்கள் பாரம்பரியமிக்க பழமையை மாறாம இருக்குது. என்ன ஒண்ணு, பராமரிப்பு தான் இல்லை. நான் போன வருஷம் அந்த நார்வே, டென்மார்க், ஸ்வீடன் நாடுகளுக்கு போயிருந்தேன். அங்கேயும் இதே மாதிரி தான் நிறைய பழைய பாரம்பரிய கட்டடங்கள் இருந்துச்சு. என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அங்க அருமையா பராமரிச்சு வச்சிருந்தாங்க. இங்க மாதிரி இல்ல. சுற்றுலா பயணிகள் சுத்தி சுத்தி வந்து படம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இங்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வருவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன்னா மக்களே கட்டடங்களை காரி துப்புறதும் ராமுவின் காதலி ரம்யான்னு கிறுக்கிறதுலையும் அரசாங்கம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத வரைக்கும் ஒண்ணுமே நடக்காது. அந்த வீதிகள்லயே என்னை ஈர்த்த கட்டடம் இது ஒண்ணு, பார்சி நெருப்பு கோயில், அதாவது ஃபயர் டெம்பிள். இது இங்க என்னடா பண்ணுது அப்படின்னு ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இந்தியால நிறைய பார்சி கோயில்கள் இருக்குதுப்பா. இவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெர்ஷியால இருந்து இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்த மக்கள். இவங்க வந்து ஜோராஸ்ட்ரியன் அப்படின்ற மதத்தை பின்பற்றாங்க. அவங்களுக்கான கோயில் தான் இது. அதுவும் இந்த லமாசு சிலை, மனித முகம், சிறகு வைத்த காளை உடம்பு சிறப்பா இருந்ததுப்பா. எவ்வளவு பழமையா இருக்கு பாருங்களேன். நம்ம ஊர் கோயில்கள் இருக்கிற யாழி மாதிரி இது அவங்களோட காவல் தெய்வம் போல இருக்குது. அந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே சில பல பாழடைஞ்ச கட்டடங்களை பார்த்துட்டு அந்த ஃப்ளோரா ஃபவுண்டன், அதாவது ஃப்ளோரா நீரூற்றுக்கு போய் சேர்ந்தேன். இந்த ஃப்ளோரா அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோமானிய கடவுள். அங்க இருக்கிறவங்களுக்கு இங்க சிலை வச்சிருக்கிறாங்க. நாம பல பேர் வெளிநாடுகள்ல புகழ்ந்து தள்ளுறோம். ஆனா இந்தியால பல விஷயங்களை சீரமைச்சு சிறப்பா வச்சிருந்தோம் அப்படின்னா வெளிநாடுகளுக்கு இணையா நாமளும் இருப்போம் அப்படின்றது புரிய மாட்டேங்குது. இது எப்ப மாறுமோ? மாறுறப்ப மாறட்டும். நம்ம அடுத்த குட்டி கதைக்கு போவோம்.